தென்னை மரத்துல தேள் கொட்டுச்சுன்னா பனை மரத்துல நெறி கட்டும்பாங்க. நீ பண்ண கொலையில என் கல்யாணம் எகிரி போச்சு பாத்தியா? அதுலதான் அந்த ரோடு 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 எக்கு தப்பா மாட்டிட்டு முடிச்சுட்டான்ல. அப்புறம் ஏன்டா நீ வாடி போன பூ மாதிரி மூஞ்சி வச்சுட்டுக்க? ஏய் ஏய், கொலை பண்ணி போட்டு சைட் அடிச்சுட்டான் பாரு. கேட்கறதுக்கு பதில் சொல்றா.
அவனுக்காக கேஸ் நடத்த போறது உங்க வருங்கால மாமனாருங்க தங்க சாஸ்திரியாரு. ஐயர் நம்மளை சும்மா விட்டுருவானுங்களா? தூக்குல தொங்க விட்டுருவானுங்க.
அப்போ கொண்டு போடு.
தங்க
அட ஐயரை கொண்டு போடு. பூவே, இப்ப ஐயர் உயிரோட தான் வையே, உனக்கும் தொந்தரவு எனக்கும் தொந்தரவு. அது இருக்கட்டும். இப்ப ஐயர் போன என்னை கல்யாணம் பண்ணி சம்மதிச்சிட்டாலா இல்லையா?
எந்த பொண்ணு?
கிழிஞ்சது போ. அஞ்சு பவன் நகை வாங்கிட்டு போய் எவ்வளவுடா கொடுத்த?
அது அதாங்க தங்க, அது அவங்ககிட்ட தானே கொடுத்தேன். அதை வாங்கி அவங்க பிரியமா போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கும் போது ஒரே வெக்கம்ங்க. அவங்களுக்கு உங்க மேல செம லவ்வுங்க.
தெரியும்டா எனக்கு, எனக்கு தெரியும். இப்போ எங்க காதல் இவ்வளவு தூரம் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா சக்கரை நகாலில் உட்காந்து என்ன கிளிக்க போறேன்?
ஒண்ணும் கிளிக்க மாட்டானுங்க. இப்படி போவானுங்க, அப்படி வருவானுங்க.
அப்போ ஒரே அடியா அனுப்பிச்சிட வேண்டியதுதான். நீ ஏன் அவனை போட்டு தள்ளிடு. அட தைரியமா போட்டு, நான் இருக்கேன்ல.
வரணும்.
ஆ டேய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ உங்காலேயே விழுந்துட்டு அப்படியே இறங்கி ஓடிடு.
சரிங்க,
ஏய், அங்க போய் மூக்கு உறிஞ்சிட்டு இருக்காத, ஐயர் முழிச்சுக்கு போறேன்.
நமக்கு அது பழக்கமாயி போச்சுங்க தங்க.
அட மூக்குல ரெண்டு பஞ்சு வச்சுக்கப்பா.
ஐயா பாக்குறதுக்கு போன மாதிரியே இருக்குங்க.
இப்ப மட்டும் எப்படி இருக்க? ஐயரை இவன் கொலை பண்ண உடனே இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு அப்பஞ்சத்ததுக்காக அழுதுட்டு இருக்கிற ஐயர் பொண்ணுகிட்ட போய் நாம ஆறுதலை சொன்னோம்னு வையே, நம்மளை பார்த்தா அவளுக்கு ஒரு ஹீரோ மாதிரி தெரியும். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலீங்கன்ட்டு நம்ம மாறல சாய்வா. அப்புறம்
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே.
டேய், எல்லாரும் திப்பு திப்புன்னு பின்னாலேயே ஓடி வராதீங்க. நான் மட்டும் முதல்ல உள்ள போறேன். ஏதாச்சும் பிரச்சனைனா சவுண்ட் விடுறேன், அப்ப மட்டும் வந்தா போதும்.
சாமி
தலை தீபாவளி வந்துட்டா என்ன இது?
போட நொண்டி நேக்கு கால் நொண்டி, நோக்கு கை நொண்டி.
ஐயோ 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 அண்ணா சத்தண்ணா, ஐயோ ஏன்னா பாத்து கொடுங்கண்ணா. ஐயோ கதவு தொடாதீங்க. ஐயோ ஓடிட்டானே, ஓடிட்டான். என்ன ஓடிட்டான், ஓடிட்டான். ஐயோ
ஐயோ ஐயர் நம்மள கையை பார்த்து சுட்டு போட்டான்டா. நான் போய் ஒரு நல்ல பொம்பளை டாக்டரை பார்த்து என் கையை காட்டுறேன். இங்க பாருங்க அத்தம் உள்ள இன்னொரு தீவட்டி தேடி நிக்கிறா. எல்லாரும் போய் ரெண்டு பேர்த்தையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிருங்க. போங்கடா.
யாரா நீ?
நீங்க இருக்கீங்கல்ல, அப்ப நோ ப்ராப்ளம்.
அவளை விட்டுடு. நீ சொந்த ஜாமீன்ல வந்திருக்க, ஆத்த விட்டு வெளியே போக கூடாதுடா. நேக்கிய உசுரவள சட்டம் தான்டா பெருசு.
மறுபடியும் நாங்க உண்ட வீடாயிட்டோம்.
அங்க என்னடி வள வளன்னு பேசிட்டு வந்து கதவை திறந்து விடுறே. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தூங்காம என்னடி பண்ணிட்டு இருந்த?
நன்னா தூங்கிட்டு இருந்தேன்ப்பா. திடும்னு ஒரு தடியான் கதவு உடைச்சுட்டு உள்ள வந்தான். அப்புறம் பார்த்தா பெரிய ஃபைட் நடந்துட்டு இருக்கு.
நோக்கு ஒண்ணு அடிபடலையே.
எடிசன் வந்து காப்பாத்திட்டார்ப்பா.
நோக்குன்னு அடிக்கடி பட்டுடலையே.
ஜானு, உன் மேல எடிசன் கையொன்னு பட்டு இல்லையே.
ஏன்னா நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்கா. இந்த பையனுக்கு ஒரு thanks சொல்லாமோ இல்லையோ, அது விட்டுட்டு கை பட்டு விடுதா கால் பட்டு விடுதானே. சுத்த கர்நாடகம். ரொம்ப thanks.
எதுக்குடி thanks? அவன் நம்ம உயிரை காப்பாத்தல, அவன் உயிரை காப்பாத்திட்டு இருக்கான். நான் உயிரோடு இருந்தா தானே அவன் உயிரோடு இருக்க முடியும்.
ஐயோ, that is my husband. திருந்தாத ஜென்மம்.
நான் மட்டுமா திருந்த மாட்டேங்கிறேன்? நம்ம ஊர் அரசியல்வாதிங்க கூட தான் திருந்த மாட்டேங்கிறா. எப்படி அரசியல்வாதிங்க புத்தி பொண்ணு தரலங்கிறதுக்காக கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டா. இதுக்கெல்லாம் ஒரே சால்வேஷன் என்ன தெரியுமோ? கூடிய சீக்கிரம் இவளுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு விடுறதா. Then only all problem will be solved.
Correct sir, எல்லா பிரச்சனையுமே அப்பதான் சார் தீரும். அதான் சார் எல்லாருக்குமே நல்லது.
நான் எக்ஸசைஸ் பண்ண உனக்கே மணிவா இருக்குது.
பூசாரி மணி அடிச்சா பொம்பளைங்களுக்கு சாமி வர்றது இல்லையா? ஏழை விவசாயிங்க ஏர் பிடிச்சா பண்ணையாருக்கு தொந்தி வர்றது இல்லையா? தொழிலாளிங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா முதலாளிங்க பென்ஸ் கார்ல போறது இல்லையா? யாரோ ஓட்டு போட்டா யாரோ சொத்து சுகம் வாங்குறது இல்லையா? அது மாதிரி தான்ப்பா இதுவும்.
என்ன கம்யூனிசமா?
கம்யூனிசம் தான், கம்யூனிசம் தான்டா. இதை தாண்டா பல பேர் மேடை ஏறி அடுக்கு மொழியில பேசுறாங்க. சில பேர் டெல்லிக்கு ஏரோப்ளைன்ல போய் ஜனநாயக சோசலிசம்னு பேசுறாங்க. எல்லா சினிமா ஹீரோக்களும் நெஞ்ச தட்டி கைய தூக்கி பாடுறானுங்க. இதுல என்ன ஒரு உண்மைன்னா இவனுக்கு யாருமே ஏழைங்க இல்ல. டேய் பாத்துறா கண்ணுல பற்ற போதே.
டைம் என்னது?
எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் பாத்துறா கண்ணுல பற்ற போதே.
ஜல்லியில கொண்டு வந்திருப்பாங்களா?
வந்திருக்கும்பா. டேய் சொன்னா கேளுடா.
அப்ப புறப்பட வேண்டியதுதானே?
கண்ணுல படுறதுக்கு முன்னாடி ஐயா. டேய் நாயா, ஏன்டா கண்ணுல குத்துன?
நீ என்ன புச்சா? சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறது இருந்தா கீழே விழத்தான் செய்யும். மூஞ்சி வாயில ரத்தம் வரும். அப்பால எப்படி கத்துக்கிறது?
அட நாயே, அதெல்லாம் கத்துக்கிறவனுக்கு வேண்டாம். வேடிக்கை பாக்குற எனக்கு ஏன்டா வருது? பாருப்பா, கண்ணையும் குத்தி போட்டு நக்கல் பண்றான். கொண்டு போய் மிதிப்பா.
முருகா,
ஐயோ, என்னடா புண்ணார வேண்டாம் மண்ணார வேண்டாம்ட்டு போடா.
சும்மா இருந்த புண்ணு ஆர்வணமா? சார்.
என்ன டேய், இதெல்லாம் வெளியில இருந்துட்டு உள்ள வரும்போது கேட்க வேண்டிய கேள்விய உள்ள வந்துட்டு கேக்குறியா நீ?
ஏய் கமீன்.
யார் நீ?
நேக்கு உடம்புல காயம் தழும்பெல்லாம் வேணும்.
டேய் எட்டி போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்து கடிச்சு வச்சிருவோம் போட்டுருக்கு.
அதெல்லாம் இருந்தாதான் ஆம்பளையாமா என்னை கட்டிக்கு போறவ சொன்னான்.
அதுக்கேண்டா இங்க வந்த? ஏதாவது செவத்தை தாண்டி சொம்ப திருடிட்டு போனீங்கன்னா உடம்புல வேணுங்கிற அளவுக்கு காயம் தழும்பெல்லாம் கிடைக்குமே.
அது மட்டும் இல்ல, நான் தண்டால் பஸ்க்கெல்லாம் எடுக்கணுமாமா, கம்பு கூட சுத்தணுமாமா.
என்ன அந்த பொண்ணு சர்க்கஸ் கம்பெனில வேலை செய்யறாளா? டேய்
ஐ, உங்களுக்கு ஒரு கண்ணு நொல்லையா?
லொல்லு பேசாதடா, கட்டுறா கண்ணாடிய பாக்கெட்ல வைடா. புறா தமிழ்ச ஒர்க் பண்ணு.
ஈஸியா இருக்கிறது போயிட்டே இல்ல.
வாங்கினா தாண்டா வெயிட்டே தெரியும். கண்ணாடியை கட்டினா உனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாதா? இதுல சேட்டை.
சார்,
என்னையா
உங்களை பார்க்க ஐஜி வந்திருக்கார் சார்.
என்னையா ஐஜி லோஜின்ட்டு மந்திரி வீட்டு காலங்கத்தில் வந்துடுறதா இருக்கு சொல்ல அங்கேயே.
சார், உங்களை பார்க்க கலெக்டர் வந்திருக்காரு.
யோ, ஐஜிவே உட்கார சொல்லிட்டேன், அப்புறம் என்ன கலெக்டர் அப்படி திண்ணையில உட்கார சொல்லியா?
சார், உங்களை பார்க்கறதுக்கு பூ வந்திருக்கு.
போன வையா வாயா பூவ. அது என்னைய பூவுன்னு பேரு?
அது நம்ம பேர் கண்ணனுங்க தங்க. ஒரு பத்து வயசுல லெஃப்ட் சைடு கண்ணில் பூ விழுந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நம்மளை பூ விழுந்த கண்ணன் கூப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுவே சுருங்கிங்க பூவுன்னு ஆயிப்போச்சுங்க. அவன் எங்கேயும் குப்பை உள்ளையா இருக்கிறான்?
என்ன குப்பனா? ஏண்டா எங்க தலைவரை, எங்க அண்ணனை, எங்க உயிரை, எங்க தெய்வத்தை சிஎம்ஏ குப்புசாமின்னு புல் பேர் சொல்லி கூப்பிட்டது கிடையாது தெரியுமா? மரியாதையா மிஸ்டர் சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆஃப்டர் நீ ஒரு ஜால்ரா, நீ வந்து அவனே அவனேங்கிறியாடா அப்படின்னு தெரியுமாடா?
ஐயோ தங்க தங்க, நம்மளை அடிச்சு போடாதீங்க. இதே தெய்வமே, என்ன மன்னிச்சிடுங்க.
அம்மா
பூவே வாயா பூவே, என்ன கீழே சத்தம்? அடுத்து என்ன ரத்தம்?
அது அது வந்துங்க தங்க, நான் உள்ள வந்துட்டு இருந்தாங்க தங்க. அப்ப ஒரு கட்சிக்காரன் வந்துங்க, குப்பன் உள்ளையாடா இருக்கிறான் அப்படின்னு கேட்கிறானுங்க.
அப்படியா?
அதுக்கு வந்துங்க நான் என்ன சொன்னேன், எங்க தலைவரை, எங்க உயிரை, எங்க அண்ணனை, எங்க தெய்வத்தை சிஎம்ஏ குப்புசாமின்னு ஃபுல் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, மரியாதையா மிஸ்டர் சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. நீ ஆஃப்டர் ஆல் ஒரு தொண்டை, நீ அவனே இவனேன்னு சொல்றியா அப்படின்னு கேட்டதுங்க ஓங்கி வாய் மேல அடிச்சு போட்டாங்க தங்க. நிறைய நத்தம் வந்துருங்க தங்க. பாதி அவன் தொடச்சு தன் தலையில ஆக்கிட்டுங்க. நான் என்னமோ அவனை கீழே தள்ளி விட்டு அதுல மண்டை உடைஞ்சு ரத்தம் வந்த மாதிரி ஆக்ட் பண்றானுங்கண்ணே. நீங்க வேணா பாருங்க, இப்ப ஐயோ தலைவான்னு சவுண்ட் விட்டு உள்ள வருவான் பாருங்க.
ஐயோ தலைவா.
ரத்தம் தலைவா, ரத்தம்.
ஏ நிறுத்துடா. உன் தலையிலிருந்து எப்படி ரத்தம் வருதுன்னு எனக்கு தெரியும்டா. முதல்ல போடா வெளியில. இந்த நிமிஷத்தோட உன்னை கட்சியிலிருந்து விலக்குறேன். போடா.
போடா குப்பா. ஏண்டா நீயே என்ன கட்சி விட்டு விளக்கிட்ட, அப்புறம் என்ன உனக்கு மரியாதை கொடுக்கணும்? போடா தலைவனா அவனா.
இங்க எதுக்குடா ஆடிட்டு இருக்க?
அவன்கிட்ட போயிட்டாருங்க.
அவன் போயிட்டு போறான் நாயே. நீ வா உட்கார். அப்புறம் அந்த மேற்படி விஷயம் என்னாச்சு?
அஞ்சு கோடி ஒரே பெட்டியில் வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அப்போ அந்த சக்கரை ஆலை லைசன்ஸ் அவனுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் அந்த மேற்படி விஷயம் என்னாச்சு?
அதான் நைட் நீங்க அந்த இடத்துக்கு வந்துருங்க தங்க.
சரி,
பிகாஸுங்க தங்க, sex is also a part of the லைஃப்ங்க தங்க.
யார் சொன்னது? Sex is life. இந்த மந்திரி பதவி, கவர்மெண்ட்டு, ஜனங்க, இதெல்லாம் சைடு தான்.
Is it?